வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். உலக வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளியோட விலை ஒரே நாளில் 25,000, தங்கத்தோட விலை 9520 ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து பேரதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 400 ரூபா காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 25 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 25,000 விலை வந்து ஒரு கிராம் 425ஆம், 10 கிராம் 4250ஆம், ஒரு கிலோ 4,25,000 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இதேவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமுக்கு இன்று ஒரே நாளில் 1299, சவரனுக்கு 10,392 அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் 16,328ஆம், கால் பவுனோட விலை 32,656ஆம், சவரன் விலை 1,46,624 அப்படிங்கிற உச்சகட்ட விலையில காணப்படுது. இதே வேளை நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு 1190, சவரனுக்கு 9520 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட புதிய உச்சத்தில் காணப்படுது. இந்த அதிரடி விலையேற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 16,800ஆகும், கால் பவுனோட விலை 31,600 ரூபாயாக காணப்படுற விலை, சவரன் விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு 1,34,400 அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் பெருசாக இல்லைன்னே சொல்லலாம். இது மேற்கொண்டு எங்கே இந்த வாரத்திலே 1,40,000 தொற்றுமா அப்படிங்கிற அபாயமும் நீடிக்குது. அதே வேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் மட்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, உலக தங்க சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அவுன்ஸ்க்கு ஆல்மோஸ்ட் $1000 உயர்ந்து காணப்படுது. அதாவது 22% இந்த மாதத்தில் மட்டும் தங்கத்தோட விலையானது உயர்ந்து காணப்படுது.